Hello friends, I am Prithiv Sethu. இது வரைக்கும் Prithiv Sethu channel subscribe பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தாங்கன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். கருணாநிதியோட நினைவு நாளில் ஸ்டாலின் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, தமிழகத்தில் நவீன தமிழகத்தை உருவாக்குனது இந்த எங்கள் அப்பா கருணாநிதி தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. நவீன தமிழகத்தை உருவாக்கினவராம் கலைஞர் கருணாநிதி அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதை கேட்கும்போது நமக்கு சிரிப்பு தான் வருது. கருணாநிதி திமுக ஆட்சிக்கு வரும்போது 1967இல் 42,000 ஏரிகள் இருந்தது. அந்த 42,000 ஏரியில் இப்போ இருக்கிறது வெறும் 7,000 ஏரி தான். மீதி 35,000 ஏரிகள் நாசமாக போச்சு. அது காரணம் இந்த ஆட்சி செஞ்ச கருணாநிதி. அப்புறமா 1 லட்சம் குளம் இருந்தது, 2 லட்சம் குளம் இருந்தது. இப்போது 1 லட்சம் குளம் தான் இருக்குது. அந்த 1 லட்சம் குளம் கூட அந்த கிராமத்தில் இருக்கிற மக்கள் அதை பாதுகாக்கிறதுனால இருக்குது. இவர் சொல்கிறாரு, எங்கள் அப்பா தான் நவீன என்ன சொல்கிறது, நவீன தமிழகத்தை உருவாக்குனது கலைஞர் கருணாநிதி அப்படின்னு சொல்லி வாய் கூசாமல் புழுகிறாரு. 2004இல் நம்ம இப்போ பிரதமராக இருக்கிற மோடி வந்து அங்கே முதல் மந்திரி ஆனார் குஜராத்தில். அங்கே வந்து சபர்மதி அப்படிங்கிற ஒரு ஆறு, இங்கே எப்படி நம்ம கூவம் இருக்குதோ அதே மாதிரி சாக்கடையாக தான் இருந்தது. ஆனால் அவர் என்ன செஞ்சார், 8 வருஷத்தில் அந்த சபர்மதி ஆறை வந்து அவ்வளோ அற்புதமாக க்ளீன் பண்ணி அதில் போட்டு பயணத்தை தொடங்கி வச்சு சைடில் பூரா பூங்காக்களை அமைச்சு அவ்வளோ தூரம் அதை வந்து பராமரித்து அற்புதமாக செஞ்சார். அதே போல் 2000 அந்த அங்கே அதை ஒட்டி சபர்மதி ஆற்றை ஒட்டி குடிசையை போட்டிருந்தாங்க இல்லையா? இப்போ எப்படி கூவத்துக்கு பக்கத்தில் குடிசையில் இருக்காங்க, அது மாதிரி அங்கே இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் அடுக்குமாடி குடியிருப்பு கட்டி அங்கே அவங்கள குடியிருக்க வச்சார். அப்புறம் 2014இல் பிரதமர் ஆனதுக்கப்புறமா சைனாவிலேருந்து சீன அதிபர் வந்தப்போ அதே சபர்மதி ஆற்றுல க்ளீன் பண்ண இடத்துல, போட்டெல்லாம் போயிட்டுருக்க இடத்துல அந்த பூங்காவில் ஊஞ்சல் போட்டு அதில் இவரும் அந்த சீன அதிபரும் ஒப்பந்தம் போட்டாங்க. அந்த அளவுக்கு அவர் அந்த சாக்கடையை நம்ம கூவம் மாதிரி இருந்த சபர்மதி ஆற்றை அவ்வளோ அற்புதமாக பண்ணி கொடுத்தாரு. அவர் தலைவராக, இவர் 42,000 7,000 ஆக்குனவர் தலைவராக அப்படிங்கிறது தெரியல. மக்கள் வந்து எதுவுமே தெரியாமல் நமக்கு சன் நியூஸையும் கலைஞர் டிவியும் தான் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு நினச்சி இந்த ஸ்டாலின் வந்து புழுகிக்கிட்டு அலைகிறாரு. அந்த காலமெல்லாம் மலையேறி போச்சு. இப்போ எல்லாம் செல்ஃபோன் கையில் இருக்குது, நெட்டு கையில் இருக்குது. அதுவும் இந்த ஜியோ வந்ததுக்கப்புறமா அம்பானியை பாராட்டணும். எல்லாரும் டெய்லி 2 ஜிபி 1 ஜிபி உபயோகப்படுத்தி உலக நடப்புகளை தெரிஞ்சுக்கிறாங்க. இவர் என்னடான்னா நவீன தமிழகத்தை உருவாக்கினதே எங்கள் ஐயா தான் சொல்லிக்கிட்டு திரிகிறார். இவர் மட்டும் மோடி மட்டும் தமிழகத்தில் வந்திருந்தால் இந்நேரம் கூவ ஆற்றை அற்புதமாக தூர்வாரி என்னென்ன செய்யணுமோ செஞ்சுருப்பார். ஆனால் இங்கே நாத்தம் பிடிச்சவங்க 67லேருந்து 2024 வரைக்கும் அது சாக்கடை சாக்கடையாக தான் இருக்குது. இதெல்லாம் கேட்டால் கூவத்தில் முதல்ல மிதக்குது, அதனால் அதுக்கு 30,000 கோடி நான் செலவழித்தேன், அது பூரா போயிடுச்சுன்னு புழுகிறார். கூவத்தை சரி பண்ணுறேன்னு சொல்லிட்டு அப்பப்போ என்ன செய்வார், கொள்ளையடிப்பார். அப்படி தான் இப்போ கோடி கோடியாக சேர்த்துருக்கிறாரு. அதனால் இவங்களுடைய இந்த வீண் பகட்டு வேலையெல்லாம் நிறுத்தினா நல்லது. இந்த திமுக ஒழிஞ்சன்னைக்கு தான் நாடு உருப்படும். 24 26 எலெக்ஷன்லையாவது இவங்களை வீட்டுக்கு அனுப்புறதுக்கு எல்லோரும் முனைப்போடு இருந்தால் நல்லது. மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.